ஏங்க என்னங்க பண்ணுறாரு இவர்? ஒரு யானை கிராஸ் பண்ணும்போது அதை நின்று வேடிக்கை பார்க்குறது, அதுவும் ஃபாரஸ்ட்டு வனப்பகுதியில் ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமான யானை அது பாட்டுக்கு கிராஸ் ஆகி போகுது. அது எதுக்கு இவர் காரை விட்டு இறங்கி வேடிக்கை பார்க்கணும்? அது வேடிக்கை பார்த்தது இல்லாமல் ஃபோட்டோ வேறு எடுத்திருக்காரு. அப்போ அது கோவப்படுமா என்ன பண்ணும்? பாருங்கள், கோவப்பட்டு மிதிச்சிருக்கு. நல்ல வேளை சட்னி ஆகாமல் தப்பிச்சார். உயிரோடு இருக்காருன்னு சந்தோஷப்படுறதா, இல்லை யானையவே எதிர்த்து நின்று மல்லு கட்டின வீரர்னு பெருமைப்பட்டுக்கிறதா? தேவையில்லாத வேலைங்க இதெல்லாம். வனப்பகுதிக்கு போனால் பாதுகாப்பாக போய் பாதுகாப்பாக வரணும். இனிமேல் இப்படிலாம் செய்யப்படாது.